கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களின் நான்காவது ஞாயிறு வாரத்திலே நாங்கள் இருக்கிறோம். இந்த நான்காவது ஞாயிறு வாரத்திலே இந்த தபசு காலத்திலே நடக்கின்ற இந்த தவ முயற்சிகள், ஒருத்தல் முயற்சிகளிலே எங்களை முழுமையாக ஈடுபடுத்தி ஆண்டவருடைய உயிர்ப்பின் விழாவிலே முழுமையாக பங்கு கொள்வதற்கு எங்களை ஆயத்தப்படுத்த சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்போது ஆண்டவருடைய இறைவார்த்தையை பற்றி பிடித்து அதை பலமாக கொண்டு சோதனைகளை இந்த நாட்களிலே வெல்வதற்கு ஆண்டவருடைய இறை வார்த்தையிலே நம்பிக்கை வைத்து எங்களுடைய பயணத்தை நாங்கள் ஆரம்பிப்போமாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, வசனங்கள் 1 தொடக்கம் 3, 11 தொடக்கம் 32 முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக் கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தை பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்கள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றிகள் மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பாரில்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவிருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார்.
தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்கள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பர்களோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டி கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்டு இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடைய இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையது. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமான இறை உறவுகளே, இந்த வாசகத்தினூடாக எங்களுக்கு தெளிவாக தெரிகின்ற உண்மை, கடவுள் நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும், எவ்வளவுதான் கடவுளுடைய கட்டளைகளை மீறி நாங்கள் நடந்தாலும், ஒரு கட்டத்திலே நாங்கள் எங்களுடைய பாவங்களை உணர்ந்து, நாங்கள் செய்கிற பிழைகளை உணர்ந்து மனச்சாட்சியோடு திரும்பி நாங்கள் வருவோம் என்று சொல்லி சொன்னால், மனம் உணர்ந்து அந்த பாவத்திற்கு நாங்கள் பரிகாரம் தேடி வருவோம் என்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக கடவுள் நம்மளை ஏற்றுக்கொள்ளுவார். கடவுள் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற தந்தை. இன்றைக்கு இன்றைய சூழலிலே நம்முடைய சூழலை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி சொன்னால், வீட்டிலிருந்து ஒருவர் இப்படியான செயல்களிலே ஈடுபட்டு போய்விட்டார் என்று சொல்லி சொன்னால், அவர் வீட்டுக்கு வரும்போது நாங்கள் உடனே வாசலை வைத்து அடித்து அடித்து திரட்டி விடுவோம். அல்லாவிட்டால் வாசலுக்கு வரும்போதே கொலை செய்து விடுவோம். அல்லாட்டி நாங்கள் அவனை அவளை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைத்து விடுவோம். ஆனால் கடவுள் அப்படியாப்பட்டவர் அல்ல. கடவுள் இரக்கமுள்ள தந்தை. அவன் மனம் திருந்தி தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து கடவுளிடம் வரும்போது, இரண்டாவது மகன் வரும்போது ஓடிப்போய் அவனை தூரத்திலே கண்டு ஓடிப்போய் அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவனுக்கு மோதிரம் அணிவிக்கிறார். இன்னும் எத்தனையோ வகையான எத்தனையோ செலிப்ரேஷன் செய்து கொண்டிருக்கிறார். இரக்கமுள்ள தந்தை நிச்சயமாக ஒரு பாவி மனம் திரும்பி வரும்போது அவனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். எங்களுடைய இந்த காலகட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற போது எல்லாரும் குற்றவாளிகள் போல் இன்றைக்கு நடித்து கொண்டு, இன்றைக்கு மற்றவர்களை சிறைக்கு அனுப்பி கொண்டு, மற்றவர்களுக்கு தீர்ப்பு கூறிக்கொண்டு இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கும்போது கடவுள் கூடிய கடவுள் தன்மையிலிருந்து இந்த பாவி மனம் திரும்பி வரும்போது ஏற்று அவனை மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் இந்த மனிதன் எத்தகையவன்? மனிதன் மிருக சாயலை கொண்டிருக்கிறபடியால் இன்றைக்கு மனிதனை மனிதன் தீர்ப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். மனிதனை மனிதன் சிறைச்சாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு சகோதர அன்பு இல்லாத சூழ்நிலையாக இன்றைய நிலைமை இன்றைக்கு மாறிப்போய்விட்டது. இந்த தபசு கால நாட்களிலே எங்களை நாங்கள் முழுமையாக ஆயத்தப்படுத்துவோம். இரக்கச் செயல்களை நாங்கள் செய்வோம். மற்றவர்களை மன்னித்து வாழ்வோம். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டி இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய தியாகத்தையும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நாங்கள் வெளிப்படுத்த இந்த நாட்களிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோமாக. ஆமென்.